எல்லாருக்கும் வணக்கம். இந்த மந்திரம் அப்படின்றத பற்றின விஷயம் வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, மந்திரத்தை பார்த்துட்டோம். அடுத்து எந்திரம். எந்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மெக்கானிசம் அப்படி நினச்சக்கூடாது. அந்த எந்திரம் இல்லை. இது வந்து கடவுளுக்குண்டான ஒரு சில வரிகள். அந்த வரிகளை வந்து எழுத்து வடிவமாக வரைந்து அதுக்குண்டான வந்து அந்த எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய விஷயந்தான் இந்த எந்திரன்றது. இது வந்து அந்த கடவுள் இப்போ மதுரை வீரன் இருக்கார், இப்போ காளி இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு வந்து ஒரு சில எந்திரங்கள் வந்து நம்ம வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து செம்பு தகடில், இப்போ வந்து ஒரு பிரச்சனை வந்து கொஞ்சம் நார்மலாக இருக்குது இவங்களுக்கு வந்து இந்த ஒரு இது, அதாவது ஒரு சாதாரண தலைவலிக்கு வந்து அனாசின் மாத்திரை போதும், சாரிடன் போதும் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து செம்பு தகடில் எழுதுவோம். அந்த செம்பு தகடில் எழுதி அதை வந்து 3 நாள் பூஜை பண்ணி, அதாவது நைட்டில் தான் பூஜை பண்ணுவோம். அந்த எந்திரத்தை வச்சு, அந்த நான் சொன்னல அந்த மந்திரம், இந்த எந்திரத்தை வச்சு அதுக்கு உண்டான மந்திரத்தை வந்து நம்ம வந்து உச்சரித்து அந்த மந்திரத்தை வந்து சொல்லி அந்த எந்திரத்தை வந்து நம்ம வந்து உருயேற்றுவோம். அதாவது ஒரு ஒரு அந்த ஒரு ஒரு எந்திரத்துக்கு வந்து ஒரு 1008 முறை உரு ஏற்றுனா போதும். இந்த பிரச்சனைக்கு வந்து இந்த ஒரு 1008 முறை உரு ஏற்றுனா போதும். சரி, இந்த பிரச்சனை இது வந்து பெரிய பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு வந்து 10,008 முறை, அந்த மாதிரி 1,00,008 முறை, இந்த மாதிரி ஒரு ஒரு எந்திரத்துக்கும் ஒரு ஒரு வேலைகளுக்கும் ஒரு அந்த கவுண்டிங், அந்த கணக்கு இருக்குது. ஸோ இந்த எந்திரத்தை வந்து நம்ம வச்சு சாமிக்கிட்ட வச்சு நம்ம வந்து அந்த சாமியை அந்த எந்திரத்தை உள்ளே உட்கார வச்சு அந்த எந்திரத்தை பூஜை பண்ணி உங்ககிட்ட கொடுத்து விடுவோம். அப்படி கொடுத்து விடும்போது நீங்கள் என்ன பிரச்சனைக்கு வந்தீங்களோ, என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்து தலைவிரித்து ஆடுதோ, என்ன பிரச்சனை உங்களால் தாங்க முடியாமல் இருக்கோ, ஸோ இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கண்டிப்பாக இந்த எந்திரத்தினால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த எந்திரம் வந்து பல வகைப்படும். மந்திரங்களை போலவே, அதாவது ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்கிற மாதிரி இந்த எந்திரமும் ஒரு ஒரு சாமிக்கும் ஒரு ஒரு எந்திரம் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம, அதாவது உங்கள் பிரச்சனை ஒன்று சொல்லும்போது அந்த எந்திரம் இந்த சாமிக்கு இந்த எந்திரம், இந்த சாமிக்கு இந்த எந்திரம். அதனால தான் உங்ககிட்ட நான் வந்து எப்போயுமே யார் எந்த பிரச்சனையும் வந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குலசாமி என்னான்னு சொல்லிட்டு கேட்பேன். ஸோ உங்கள் குலசாமியை நிற்க வச்சு தான் உங்களுக்கு உண்டான நல்ல வேலை நான் செய்ய முடியும். ஒரு நல்லது செஞ்சாலும் சரி, இல்லை எதிராளிக்கு வந்து ஒரு கெட்டது கொடுக்கணுன்னாலும் சரி, இப்போ உங்களை ஒருத்தன் அடிச்சிட்டான் திட்டிட்டான் அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு ரத்தம் துடிக்கிறது. அது வயசான அப்பா அம்மாவாக இருந்தால் கூட, எப்பட்றா என் பிள்ளைய நீ வந்து பேசுவ, எப்பட்றா என் பிள்ளை மேலே கை வைப்ப அப்படின்னு எந்திரிச்சு நிற்கிறது ஃபஸ்ட்டு அந்த தாய் தகப்பன் தான். அந்த மாதிரி அந்த தாய் தகப்பனுக்கு மேலே இருக்கக்கூடியது தான் நம்ம குலசாமி. ஸோ அந்த குலசாமியை வச்சு தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை காப்பாற்றணும், அந்த பிரச்சனைலேருந்து உங்களை வந்து தூக்கிட்டு வரணும் அப்படின்னாலும் அந்த குலசாமியோட சப்போர்ட்டு கூட வந்து என்னோடய தெய்வங்கள், நான் உபாசம் பண்ணி எடுத்த என்னோடய தெய்வங்களை உங்களுக்கு அனுப்பி விடுவேன். அது ஒருத்தவங்களை வந்து உங்களுக்கு ஒருத்தவங்க வந்து ரொம்ப பிரச்சனை ரொம்ப கஷ்டம் கொடுக்குறான் அப்படின்னும் போது அவனை வந்து ஒரு பிரச்சனையை பண்ணுறதுக்கும் அந்த ஆளை வந்து அமைதிப்படுத்துறதுக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுக்காம இருக்கிறதுக்கும் இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த குலசாமியை வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஸோ உங்கள் குலசாமிக்கு உண்டான எந்திரம், அதுக்கு உண்டான மந்திரம், இதை சொல்லி தான் வந்து உங்களோட பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்கிறது. நீங்கள் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், என்ன பிரச்சனை, அதாவது நைட்டில் தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, மனசு அமைதி இல்லை, வேறு என்ன செஞ்சாலும் ஒரு பிரச்சனை. சாமி நான் நல்லது தான் நினச்சி செய்கிறேன் சாமி, ஆனால் எனக்கு வந்து அது ஒரு பிரச்சனையிலே முடியுது. நான் ஒரு உதவி தான் செஞ்சேன், நான் வந்து அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு ஒரு உதவி தான் செஞ்சேன், அந்த உதவியினால் எனக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இன்றைக்கி வந்து நல்லது செஞ்சு ஒரு கெட்ட பேர் வாங்கினவங்க தான் வந்து நிறைய இருக்காங்க. அது சிவாஜி கூட ஒரு பாட்டு பாடியிருப்பார். அந்த மாதிரி வந்து அது சிவாஜி நடிச்சிருப்பார், கண்ணதாசன் பாடினார். ஸோ இந்த இது கண்ணதாசன் எழுதினார், டிஎம்எஸ் பாடினாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அது நம்ம அன்னைக்கே வந்து பாட்டு மூலியமாகவும் கவிதை மூலியமாகவும் நிறையா வந்து விஷயத்த சொல்லிட்டாங்க. அந்த வரி எனக்கு சரியாக இப்போ ஞாபகம் வரல, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து இது இந்த எந்திரம் வந்து 100% எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு இதாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து 100% ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் நம்பி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி நம்பி நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். உங்களோட பிரச்சனையை தீர்த்து கொடுக்கறது கடவுளோட உதவியால். நான் தீர்த்து கொடுப்பேன்னு சொல்கிறது அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. கடவுளோட உதவியால் உங்களோட குலசாமியோட துணையோட என்னால் உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியும். கண்டிப்பாக நம்பி வாங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.